குறிஞ்சி கொற்றவனின் நாங்களும் தமிழர்தாங்க. குற்றால மலையமர்ந்த குறும்பலாநாதருக்கு முக்காலும் இடமிருக்கும் உத்தமியே கேளுமம்மா. மண்ண பறிகொடுத்து மகன பறிகொடுத்து மஞ்ச தாலியோட மானம் பறிகொடுத்து கள்ள தோணியில காச பறிகொடுத்து கடலை கடந்து வந்தோம் பல உசுர பறிகொடுத்து. வந்தாரை வாழ வைப்போம் வக்கனையா கதச்சாக தொப்புள் கொடி உறவு என்று கவிதையெல்லாம் வடிச்சாக. எம்மினத்தை காத்திடுவோம் கொடிய தூக்கி புடிச்சாக உண்ணாவிரதம் இருப்போமுன்னு படுத்துக்கிட்டு நடிச்சாக. முட்டுகிற கூரை வச்சு முகாமுன்னு மூடி வச்சு ஆழ்ந்த இரங்கல் வச்சு அடிக்கடி வந்து ஆய்வு வச்சு ஆர்ப்பாட்ட அரசியலில் எங்களையும் குந்த வச்சு ஆட்டி படைக்கிறீக அகதின்னு பேரு வச்சி. குடியேறி இங்க வந்தோம் தாய்மண்ண மறக்கலியே எம்மண்ணை மிதிப்பதற்கு வழியொன்னும் பெறக்கலியே. கதிர்காம முருகாவுன் மூடிய கண் திறக்கலியே கனகாலம் வாழ்ந்து இங்கே குடியுரிமை கிடைக்கலியே. பகுத்துண்டு வாழ்வோமுன்னு பல்ல இளிக்காதீங்க யாவரும் கேளீருன்னு எரிச்சலை கிளப்பாதீங்க. வாடிய பயிரைக் கண்டு வாடிய இனந்தான் நீங்க வாழ்விழந்து வந்து நின்றோம் நாங்களும் தமிழர்தாங்க. வாழ்விழந்து வந்து நின்றோம் நாங்களும் தமிழர்தாங்க. பழந்தமிழர் மரபை எல்லாம் அடியோடு அழிக்காதீங்க பண்பட்ட மாந்தரானால் அகதின்னு விழிக்காதீங்க. சொந்த மண்ணை இழப்போமுன்னு வரத்தை வாங்கி பிறக்கலீங்க இந்த நிலை வாய்க்கு முன்னு கனவுலையோ நினைக்கலீங்க. கூடுதல் வேலை செய்தும் கூலிய குறைக்கிறீங்க நாங்களும் மனிதர்தானே நாய் போல ஏன் குறைக்கிறீங்க. அகதின்னு பேரை போட்டு ஆதார் அட்டை கொடுக்குறீங்க அரசாங்க வேலைக்காக எத்தனை பேரை எடுக்கிறீங்க. உலகெங்கும் பல நாட்டில் எம்மினம் பொழைக்குதுங்க கொஞ்ச காலம் வாழ்ந்து விட்டா குடியுரிமை கொடுக்குதுங்க. அறம் செய்ய விரும்பு என்று ஔவை பாட்டு இருக்குதுங்க அறத்தோடு வாழ்ந்தீங்களா அருவருப்பா இருக்குதுங்க.